ஒரு பையன் அழுறான், வீட்டுல அடிச்சுட்டா உடனே அவங்க அப்பா வராரு, வந்து கேக்குறாரு, ஏய் என்னடா பொம்பளை புள்ள மாதிரி அழுற? ஏன் அழுறதுல கூட பொம்பளை புள்ள தான் அழணுமா? ஆண் மகன் அழக்கூடாதா? எவ்வளவு பெரிய ஆணாதிக்கம் இருந்த சமூகம் பாருங்க. எதிர்த்து பேசினா ஒரு பையன், என் மகன் பாரு வேற என்ன மாதிரி பாரு தைரியசாலியா பேசுறான் அப்படின்னு சொல்றது. அதே எதிர்த்து பேசுன ஒரு பொண்ணு இருந்துச்சுன்னா, அடங்கா பிடாரி மாதிரி பொண்ணு ஏன் வளர்த்து வச்சுக்கிற? இந்த சமூகம் எப்படி ஒரு சொல்ல ஒரே விஷயம் தான். ரெண்டு குழந்தை தாங்க, இது ஆண் குழந்தை பெண் குழந்தைங்க. ரெண்டு கோவப்படுது, உட்காந்து சண்டை போடுதுங்க. ஒண்ணுக்கு வீரன் பேர் வைக்கிறீங்க, இன்னொன்னுக்கு அடங்கா பிடாரின்னு பேர் வைக்கிறீங்க. நான் உங்களை போய் எந்த இடத்துல நின்று உங்க முகத்தை கண்ணாடியை காட்டுறதுன்னு எனக்கு தெரியல. ஏதோ ஒரு பொண்ணு பையன் பாக்குறான், பையன் என்ன பண்ணலாமா? உடனே சொல்றாங்க வீட்டுல இருக்கிறவங்க, ஊசி இடம் கொடுக்காம நூல் நுழையுமா? என்னங்க இதெல்லாம்? தப்புனா தப்பு தாங்க. பையன் பண்ணாலும் தப்பு தான், பொண்ணு பண்ணாலும் தப்பு தாங்க. அது எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? முள்ளு மேல சேலை விழுந்தா சேலைக்கு தான் நஷ்டமா? இந்த கலாச்சார சூழ்நிலை எங்கிருந்து வந்ததோ எனக்கு ஒண்ணும் புரியலங்க. தப்பு 1000 பேர் கூட தப்பு பண்ணலாம். ஆம்பளை பையனா 1000 பேர் தப்பு பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லையா? பொம்பளை பிள்ளை ஒருத்தர் கூட நின்று பேசணும் மிகப்பெரிய குத்தமா பாத்துருது. இந்த சமூகம் அப்படிதான் நம்மளை கொண்டு போயிட்டு இருக்குதுங்க. சாப்பாடுல கூட சாப்பாடு வீட்டுல பாருங்க, ஆண் மகனுக்கு ஒரு சாப்பாடு இருக்கும், பெண் பிள்ளைக்கு ஒரு சாப்பாடு இருக்கும். எங்க சரிசமம் இருக்குது? படிப்பு எடுத்துக்கங்க. பர்கூர் பாய்ஸ்ல கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வேலை பார்த்தேங்க. பெண்கள் கேர்ள்ஸ் ஸ்கூல்ல கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான ஸ்ட்ரென்த், பாய்ஸ் ஸ்கூல்ல ஸ்ட்ரென்த் வராது. எனக்கு போன உடனே ஒரே ஒரு மனக்கவலை, ஏன் இவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்குதுன்னா ஏன் பாய்ஸ் ஸ்கூல்ல இவ்வளவு ஸ்ட்ரென்த் வரல பார்த்தேன். அப்பதான் தெரியுது, பையனை விசாரிக்கிறேன். பையனை எல்லாருமே வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட பக்கத்துல 7-8 பிரைவேட் ஸ்கூல் இருக்குது. ஆண் மகனை பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வைப்பதும் பெண் குழந்தைகளை அரசு பள்ளியில படிக்க வைக்கக்கூடிய ஒரு மன பாவத்தை நான் என்னன்னு சொல்றதுன்னே தெரியலங்க எனக்கு. இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் அனைத்து உயிர்களுக்கும் பொதுவானது. நான் ஆண் பெண்ணுக்கே வரல, அதுல எந்த ஒரு உயிரினமா இருக்கட்டும், எல்லா உயிரினத்துக்கும் பொதுவானதுதான் இந்த சமூகம், இந்த பிரபஞ்சம். ஆனால் இதுல மிகப்பெரிய ஜாதி பிரச்சனை கூட பிரச்சனை தெரியலங்க எனக்கு, மத பிரச்சனை கூட பிரச்சனை தெரியலங்க எனக்கு. ஆனா ஜாதி பிரச்சனை இந்த ஜாதிக்குள்ளார மட்டும் தான் இருக்கும், மத பிரச்சனை அந்த மதக்குள்ளார மட்டும் தான் இருக்கும். ஆனால் எல்லா மதங்களிலும் எல்லா ஜாதிகளிலும் இருக்க வேண்டிய ஒரு பிரச்சனை தெரியுங்களா? ஆண் பெண் சமம் இல்லை என்ற பாகுபாடற்ற நிலைதான் இன்னைக்கு எல்லா இடத்திலும் விரவி கிடக்கிறதா என்னால பார்க்க முடியுதுங்க.